பஞ்ச சம்ஸ்காரம் அல்லது சமாசிரயணம் எனும் கிரியாவிசேஷம் பெரிய நம்பிகளாலே சுவாமி ராமானுஜருக்கு துவயம் விளைந்த திருப்பதியான மதுராந்தக கஷேத்திரத்தில் மகிழமரத்தின் அடியில் செய்து வைக்கப்பட்டது. இந்த மகிழமரத்தை இன்றளவும் நாம் சேவிக்கலாம். ஒரு முறை அதை பிரதட்சணம் செய்து அந்த மகிழமரத்தினுடைய குளிர்ந்த நிழலில் நாம் சற்றே இளைப்பாறலாம். ஒருவேளை ஆச்சாரிய சம்பந்தம் பெற்றவர்களாக இருந்தால், பஞ்சசம்ஸ்காரத்தை செய்து கொண்டவர்களாக இருந்தார்களேயானால், ஆச்சாரியன் அவரேஷம் செய்திருக்கக்கூடிய மந்திரங்களை ஒரு 10 முறையாவது இந்த மரத்தின் நிழலில் அமர்ந்து ஜபிது சித்திலாம். இவையெல்லாம் ஒரு சித்தி கஷேத்திரம். ஆச்சரியகரமான இந்த திருப்பதியில் வரதராஜ பெருமாளுடைய நியமனத்தின் பேரில் வரதன்தானே ராமானுஜருக்கு எல்லாம். வரதன் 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 என்று ராமானுஜர் திருவரங்க திருப்பதியில் தான் வசித்த காலத்தில் கூட அவருடைய உள்ளத்தில் வரதனை குறித்ததான சரித்திரங்கள், வரதனை குறித்ததான சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டே இருக்குமாம். அப்படி வரதனுடைய நியமனம் பெற்று இங்கே வந்தபொழுது பெரிய நம்பிகள் இளையாழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரங்கள் செய்து வைக்கிறார். தாபம் முதல் சம்ஸ்காரம். சங்க சக்கரங்களை நெருப்பில் காய்ச்சி உடம்பில் பதித்து கொண்டாகிவிட்டது. அடுத்தது புன்றம், ஊர்த்வ புன்றங்கள். அடுத்தது நாமா, தாஸ்ய நாமா. உண்மையிலேயே நாம் எப்பொழுது பிறந்திருக்கிறோம் என்று கேட்டால், தாயின் கருவிலிருந்து வெளியே வரும் பொழுது நமக்கு ஏற்பட்ட பிறவியை காட்டிலும் எப்பொழுது ஆச்சாரிய சம்பந்தம் நமக்கு உண்டாகிறதோ அந்த பிறவித்தான் சரியான பிறவி, முக்கியமான பிறவி. அந்த பிறவிக்கு நமக்கு வைக்கப்படக்கூடியதான பெயர்தான் தாஸ்யநாமா, ராமானுஜ தாசோஸ்மி. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இதுதான் பிறவி. இதற்கு அடுத்ததாக மந்திரம். அன்பர்களே, பல முறை அடியேன் பிரார்த்தித்திருக்கிறேன், ஆனால் எவரும் இதனை செயல்படுத்துவதாக தெரியவில்லை. மந்திரம் எத்ரேன கோபயேத். ராமானுடைய சரித்திரத்தில் நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமான பகுதி இது. திருக்கோஷ்டியூர் கோபுரத்தில் நின்று கொண்டு ராமானுஜர் உபதேசம் செய்தார் என்பதாக நாம் இதனை சரியாக புரிந்து கொள்ளாமல் சொல்லும் விஷயம் இது. அந்த பிரகரணம் வரும் பொழுது அடியேனால் அது விரித்துரைக்கப்படும்.
மந்திரத்தை எக்காலத்திலும் எந்த சமயத்திலும் நாம் வெளியிடக்கூடாது. நம்மிடத்தில் உண்மையிலேயே சிஷ்ய லட்சணத்துடன் வந்திருக்கக்கூடிய சிஷ்யனுக்குத்தான், சச்சிஷ்யனுக்குத்தான் ஆச்சாரியன் மந்திரங்களை உபதேசம் செய்வார். அப்படி உபதேசம் செய்யக்கூடிய சமயம்தான் இந்த சமயம். அந்த ஆச்சாரியன் எந்த மந்திரத்தை நமக்கு உபதேசம் செய்திருக்கிறாரோ அதைத்தான் நாம் ஜபம் செய்ய வேண்டுமே தவிர்த்து, சுவாமி நீங்கள் முன்னாடி மூன்று விஷயங்கள் சொன்னீர்கள், எனக்கு உடம்பில் சூடு போட்டுக் கொள்வதில் விருப்பமில்லை, அடுத்தது உடம்பில் நான் இப்படி அலங்கரித்துக் கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை, நெற்றிக்கு இட்டுக்கொள்வதோ அல்லது தோள்களில் நாமங்களை இட்டுக்கொள்வதோ எனக்கு பிடிக்காது என்பதாக சொல்லிவிடுகிறோம். மூன்றாவது, நீர் வைத்த தாஸ்யநாமாவும் எனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு மந்திரங்கள் தெரியும். தெரியுமா? இதோ ஒலிநாடாவில் நீர் சொல்ல வேண்டிய அத்தனை மந்திரத்தையும் நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். இதோ இந்த புத்தகத்தில் எழுதப்படாத மந்திரங்களே கிடையாது, எல்லா மந்திரங்களும் இந்த புத்தகத்தில் போடப்பட்டிருக்கின்றன என்பதாக நாம் சொல்வது மிக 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 தவறானது. இன்றளவும் பல திருக்கோவில்களில் நாம் பார்க்கிறோம், மந்திரங்களை அவர்கள் ஒலிநாடாக்களில் போட்டு விடுகிறார்கள். அன்பர்களே, நம் ராமானுஜ சம்பிரதாயத்தில் இது சரியானது இல்லை. மந்திரம் எத்ரேன கோபயேத். ஐயா, ஒருவன் குருவினுடைய அனுகிரகத்தை பெற்று அவரால் அவனுக்கு எல்லாம் சித்திக்கிறது என்றால் அப்பொழுது அவன் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சமயங்களிலும் என் ஆச்சாரியன் அனுகிரகம், என் ஆச்சாரியன் அனுகிரகம் என்று குருவின் புகழ் பாட வேண்டும். எல்லா இடங்களிலும் குருவினுடைய கீர்த்தனம் செய்ய வேண்டும், குருவினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் அந்த குரு தனக்கு உபதேசம் செய்திருக்கக்கூடிய மந்திரங்களை அவன் வெளியிடக்கூடாது. தகுதி வாய்ந்த சச்சிஷ்யனை தவிர்த்து மற்றவர்களுக்கு அவன் வெளியிடக்கூடாது. இப்படி வெளியிடுவதனால் என்ன உண்டாகும்? நாம் புகழ வேண்டிய குருநாதரின் பெருமையை புகழாமல் இருப்பது ஒரு பாபம். வெளியிடக்கூடாத மந்திரங்களை வெளியிடுவது மற்றொரு பாபம். இதில் எந்த பாபத்தை செய்தாலும் நம்முடைய ஆயுள், நம்முடைய செல்வம் இவை அனைத்தும் நாசத்தை அடைந்து விடுகின்றன. க்ஷீயேதே சம்பத் ஆயுஷி, நம் செல்வமும் அழிகிறது, நம்முடைய ஆயுளும் அழிகிறது. ஆகையால் மந்திரங்களுக்கு ஒரு பெயர் உண்டு, அஷட்கர்ணம் என்பதாக. உபதேசம் செய்யக்கூடிய குருநாதருக்கு இரண்டு காதுகள், அந்த உபதேசத்தை பெறக்கூடிய சிஷ்யருக்கு இரண்டு காதுகள், 2 2 4 காதுகள் தான். ஆறாவது காது ஏற்படக்கூடாது. என்ன தாத்பரியம்? இவர்கள் ஒருத்தர் உபதேசிக்க வேண்டும், மற்றொருத்தர் கேட்க வேண்டும், இதற்கு இடையில் வேறு யாரும் உள்ளே நுழையக்கூடாது என்பதுதான் இதனுடைய தாத்பரியம்.
பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கு மந்திரங்களை உபதேசம் செய்கிறார். இந்த சமாசிரயணம் ஆனவுடன் தான் மந்திரங்கள் உபதேசிக்கப்படுகின்றன. ஒரு மந்திரத்திற்கு அஷ்டாட்சரம், எட்டெழுத்து மந்திரம் என்பதாக பெயர். மற்றொரு மந்திரத்திற்கு துவயம் என்பதாக பெயர். மூன்றாவது மந்திரத்திற்கு சரமஸ்லோகம் என்பதாக பெயர். நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், உங்களுக்கு தெரியாததே கிடையாது. ஆனால் உபதேசம் பெற்றிருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. ஏன் ராமானுஜர் கூட இந்த மந்திரத்தை அறிந்திருக்கலாம். ஆனால் மந்திரத்தை நாம் உபதேசம் பெறவில்லை என்றால் அது வெறும் வார்த்தை. உபதேசம் பெற்றால்தான் அது மந்திரமாகிறது. இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். உபதேசம் பெறவில்லை என்றால் அந்த மந்திரம் வெறும் வார்த்தை. உபதேசம் பெற்றால்தான் வார்த்தை மந்திரமாகிறது. கவனித்து சொல்ல வேண்டும். பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கு உபதேசிக்கும் பொழுது கைகளை குவித்துக் கொண்டு பவ்யமாக தனக்கு கிடைக்காத பாக்கியம் கிடைத்திருக்கிறதே என்று நினைத்து ஆனந்த பரிதராக சுவாமி ராமானுஜர் பெரிய நம்பிகளிடத்தில் பணிவுடன் இருக்கிறார். இன்றளவும் அந்த மகிழமரத்தின் அடியில் சென்று நாம் சேவிக்கும் பொழுது உபதேசத்துடன் பெரிய நம்பிகளையும் எதிரே கைகளை குவித்துக் கொண்டு சுவாமி ராமானுஜரையும் சேவிக்கலாம். ஆச்சாரியரிடத்தில் சிஷ்யன் எவ்விதம் இருக்க வேண்டும் என்பதற்கு ராமானுஜர் இன்றளவும் இலக்கணமாக திகழ்கிறார். முதல் மந்திரத்திற்கு திருமந்திரம் என்பதாக பெயர். நஞ்சுதான் கண்டீர் நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம். நாராயணா என்னும் இந்த திருநாமம் நம்முடைய பாபங்களுக்கு பெரும் நஞ்சாக இருக்கிறது, பாபத்தை அழிக்கும் விஷமாக இருக்கிறது. நாராயண என்னும் சப்தத்தில் நான்காவது வேற்றுமை உருவை நாம் சேர்த்து கொண்டு நான் நாராயணனின் பொருட்டு வணங்குகிறேன் என்று சொல்ல வேண்டும், மன்னிக்க வேண்டும். இதற்கு மேலாக இதனை இங்கே விரித்துரைக்க முடியவே முடியாது. 8 எழுத்து உடைய மந்திரமாக திகழ்வதினாலே அந்த மந்திரத்திற்கு அஷ்டாட்சரம் என்பதாக பெயர். இதற்கு அடுத்ததாக அடுத்த நிலையில் இருப்பது துவயம் என்னும் மகாமந்திரம். இதையெல்லாம் நீங்கள் ஒரு ஆச்சாரியரை சென்று சேவித்து அவரிடத்தில் உபதேசம் பெற்று அதன் பின்னர் உபயோகித்துக் கொள்ளுங்கள் என்பதாகத்தான் அடியனுடைய பிரார்த்தனை. நன்கு சரியாக புரிந்து கொள்ளுங்கள் அடியேன் சொல்வதை. உங்களால் முடிந்தது என்றால் இந்த விஷயத்தை அறியாதவர்களுக்கு எடுத்தும் சொல்லுங்கள்.
முதலில் திருமந்திரம். இந்த திருமந்திரத்திற்கு அடுத்ததாக துவயம் என்னும் மந்திரம், அற்புதமான மந்திரம். இதைத்தான் பெரியோர்கள் சரணாகதி மந்திரம் என்று சொல்லுகிறார்கள். இந்த துவயமந்திரத்தின் அர்த்தத்தை தான் சுவாமி ராமானுஜர் ஒரு பங்குனி உத்திர திருநன்னாளில் ஸ்ரீ ரங்கநாதனும் ஸ்ரீரங்கநாயகி தாயாரும் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சேர்த்தி மகோத்சவத்தில் விண்ணப்பித்தருளினார். இந்த துவயமந்திரம்தான் திருவுடன் சேர்ந்த எம்பெருமானுடைய திவ்யமான சரணாரவிந்தங்களில் நான் என்னுடைய ஆத்மாவை அடைக்கலமாக சமர்ப்பிக்கின்றேன். திருவுடன் சேர்ந்த திருநாராயணனுடையதான திவ்யமான கைங்கரியங்களை அடியேன் அடைந்திருக்கிறேன் என்னும் பொருளில் அமைந்திருப்பதாக எவ்விதம் லக்ஷ்மணன் சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோச்சித என்னும்படியாக எல்லா நிலைகளிலும் பெருமானுடைய கைங்கரியத்தை செய்தானோ, ராமன் காட்டுக்கு கிளம்பக்கூடிய சமயத்தில் சீதையை முன்னிட்டுக் கொண்டு சீதையை வைத்துக் கொண்டு ராமனுடைய திருடிவாரத்தில் சரணாகதியை செய்து அந்த பிராட்டியுடன் கூடியதான ராம கைங்கரியத்தை லக்ஷ்மணன் பெற்றிருக்கிறானோ, அதுபோல பெருமாள் பிராட்டியை நாம் சரணமாக அடைந்து அவர்கள் மூலமாக கைங்கரியத்தை அடைந்து அவர்களுக்கே கைங்கரியம் செய்யும் பாக்கியத்தை அடைகிறோமே, இந்த கைங்கரியம் என்னும் பெரும் செல்வத்தை நமக்கு அளிக்கக்கூடிய மகாமந்திரம் தான் துவயம் என்னும் மந்திரம். இந்த துவயமந்திரத்தில் முற்பகுதி பிற்பகுதி என்பதாக இரண்டு பகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. திருவுடன் சேர்ந்த நாராயணன் திருவடிகளே சரணம், திருவுடன் சேர்ந்த நாராயணனுக்கு நான் கைங்கரியத்தை செய்கிறேன் என்பதுதான் இந்த மந்திரத்தின் திரண்ட பொருள். மூன்றாவது, பெருமாள் தேர்த்தட்டில் சொன்ன வார்த்தை, பகவத்கீதையில் கண்ணனுடைய உபதேசத்தில் அவன் கடைசியில் சொன்னதான வார்த்தை, அர்ஜுனா, நீ செய்யக்கூடிய அனைத்து விதமான அனுஷ்டானங்களையும் என் அர்ப்பணமாக செய்துவிட்டு அதில் பலனில் பற்றற்றவனாக என்னை சரணமாக அடைந்தாயேயானால் எத்தகையதொரு நிலையிலும் எத்தகையதொரு பாபங்களை செய்தவனாக இருந்தாலும் நான் அனைத்து பாபங்களிலிருந்தும் உன்னை விடுவிக்கின்றேன், நீ கவலை கொள்ளாதே என்று தன்னுடைய மார்பில் கை வைத்து சொன்ன வார்த்தை. கையில் பிடித்த ஒழுவுகோலும் சேனா தூளி தூசரிதமான திருக்குழல் கற்றைகளும் தேருக்கு கீழே நாற்றின திருவடிகளுமாய் நம் பார்த்தசாரதி பெருமாள் நமக்கு அருளி செய்த வார்த்தை. நம் பார்த்தசாரதி பெருமாள் அவனுடைய உபதேசத்தில் கடைசியான அந்த வார்த்தை, அதற்குத்தான் சரமஸ்லோகம் என்பதாக பெயர். கீதா சரமஸ்லோகம் என்று இதனை சொல்லுகிறோம் நாம். சர்வதர்மான் பரித்யஜ என்பதாக இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்னை சரணமாக அடைந்தாயேயானால் உனக்கு எந்த விதமான கிளேசங்களும் இல்லை, நான் எல்லா பாபங்களிலிருந்தும் உன்னை விடுவிக்கிறேன் என்று அருளி செய்தான் அல்லவா? அந்த வார்த்தையைத்தான் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி மூன்று மந்திரங்கள், ஒரு மந்திரம் திருமந்திரம் என்னும் 8 எழுத்துடைய மந்திரம், மற்றொரு மந்திரம் துவயமந்திரம் என்னும் மந்திரம், மூன்றாவது மந்திரம் சரமஸ்லோகம் என்னும் மந்திரம். இந்த மூன்று மந்திரங்களையும் ஆச்சாரியர்கள் நமக்கு உபதேசம் செய்கிறார்கள். இது நான்காவது சம்ஸ்காரம்.
இதன் நடுவே நம்முடைய பிரார்த்தனைக்கு இணங்க அவரவர்கள் உபாசனைக்கு தக்கபடியாக ஆச்சாரியர்களாலே மேலும் பல மந்திரங்கள் உபதேசிக்கப்படும். இதையெல்லாம் நாம் ஆச்சாரியர்கள் மூலமாகவே அறிய வேண்டும். ஓர் அறிவு.